நீங்கள் மைசூர் சிறைக்குள்ளே போகும்போது அங்கிருந்து உணவு முறைகள் முழுக்க நமக்கு ஒத்து வராத மாதிரி இருந்திருக்கும் என்ன எப்படி?
ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசம்.
ஏன்னா சோறுன்னு கொடுத்தாங்கன்னா உள்ள பாதி, ஆமாம்,
வெறும் பூச்சி வண்டு சாப்பாட்டில். அந்த களி கொடுப்பாங்க, அதுலாம் வெறும் இந்த ஒரு மாதிரி, அது என்ன சொல்கிறது, சாப்பாடு களின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் இருக்கும். அது சில நாளில் அரிசி உள்ளே போட்டு அரிசி சோறும் களியும் சேர்ந்து வரும், அந்த மாதிரி தான் கொடுக்கும்.
ஆமாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் போனதுக்கப்புறம் எப்படி?
நாங்கள் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாற்றம், கொஞ்சம் என்னென்னா இந்த இவங்களையே எல்லாமே சும்மா இல்லைங்க. இவங்களுக்கு இப்போ சூப்பரண்டுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு, இவங்கெல்லாம் நல்லா யதார்த்தமாக இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் எந்த சம்மந்தம் இல்லாதவங்க தான். அவர் ஜெயில் சூப்பரண்டுக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்போ யாருங்க ஜெயில் சூப்பரண்டு நீங்கள் போகும்போது?
அவர் பேர், அவர் நல்ல ஆளுங்க, அவர் நல்லா ஆ ஜெயராமையா.
ஜெயராம் ஐயான்னு ஒருத்தர்.
ஃபஸ்ட்டு போனப்போ ஜெயராமையா
சரிங்க, தெரிஞ்சுக்கிட்டது.
தெரிஞ்சுக்கிட்டார், இவங்கெல்லாம் எல்லாமே சம்மந்தம் இல்லாதவங்க, நல்ல ஆளுங்க, ஒழுக்கமானவங்கன்ட்டு. நல்லாவே இங்கே இது கேஸில் இருந்தவங்களே தான் சாப்பா சமையலுக்கெல்லாம் போட்டார். மில்லுக்கு போகிறது, மாவரைக்கு போகிறது,
பொறுப்பு கொடுக்க ஆரம்பிச்சார்
பொறுப்பு பொறுப்பெல்லாம் இவங்களுக்கு சமையல்காரரே முக்கா எல்லாமே இவங்களே ஆகிட்டாங்க.
நம்ம ஆளுகளே.
நம்ம ஆளுங்களே சாப்பாடு செய்கிறது, க குழம்பு சாம்பார், மற்ற மில்லு மாவு அரைக்கிறது, இந்த வேலை எல்லாமே நம்ம ஆளுங்களுக்கே கொடுத்துட்டாரு.
ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாக்க போகும்போது தமிழ்நாட்டுக்காரங்க வீரப்பங்க சாலை இருக்கிற வரைக்கும் நல்ல சோறு கிடைச்சுங்க.
சரி,
நாங்கள் அந்த அளவுக்கு நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க,
ஆ ம் ம் சொல்லுங்கள். அது பண்ணாங்க. கம்மியாக சாப்பாடு கம்மி தாங்க, அது கொஞ்சம் தான் கொடுப்பாங்க சாப்பாடு. இருந்தாலும் கொஞ்சம் நல்லதாக அந்த புழுவு இதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா அரிசி கழுவி சாப்பாடு போடு பண் பண்ணி நம்பாளுங்க செஞ்சு கொடுத்தாங்க. அவர் சூப்பரண்டும்
அந்த அளவுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க.
உரிமை கொடுத்தாரு. அப்புறம் நாங்கள் தொ தொண்ணூற்றி அஞ்சில் உண்ணாவிரதம் இருந்தோம் சிறையில்.
என்ன பிரச்சனைங்க?
எங்களுக்கு ஜாமீன் கொடுங்க,
ம்,
இல்லையா கேஸ் நடத்தணும்.
ஒரு வருஷம் ஆச்சு வந்து, ரெண்டு வருஷம் ஆகிட்டு
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒன்றா கேஸை நடத்துங்க, நடத்தி கொடுக்கணும், இல்லையா எங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும், ரெண்டில் ஒன்று பண்ணணுன்ட்டு எல்லாமே உண்ணாவிரதம் இருந்தோம்.
உண்ணாவிரதம். அந்த நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தொன்று
இருபத்தோரு பேருமே, நூற்றி இருபத்தொன்னுங்க. ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டு சூப்பரண்டு கொஞ்சம் நாங்கள் சிறையில் உண்ணாவிரதத்துக்கெலாம் அனுமதிக்க முடியாது, அது சிக்கலாகும், நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படி இப்படின்னாங்க.
இல்லை வேறு ஜெயிலுக்கு மாற்றிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
மா அப்படி அப்படின்னு ஃபஸ்ட்டு கொஞ்சம் மொதல் நாள் மிரட்டினாங்க. அப்புறம் ச அப்புறம் நாங்களே ஒரு ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் நல்லா இப்போ படித்தவங்க, எங்கள் இதில் அனுபவம் உள்ளவங்க கூப்பிட்டு சூப்பரண்டுக்கிட்ட அவங்களே வர சூப்பரண்டுக்கிட்டே சொன்னாங்க, நாங்கள் எந்த கலவரமும் பண்ணுறது இல்லைங்க, எதுவும் பண்ணுறதில்ல, சைலண்டாக சாப்பிடாமல் இருக்கிறவங்கள தான், தயவு செஞ்சு நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
அனுபவம் உள்ளவங்க
உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏதாவது குற்றவாளிங்களா தெரியுதா, நாங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருக்கிறோமா, இது வரைக்கும் ஏதாவது நிமார்க் இருக்குதா, எந்த தப்பும் இல்லை பண்ணியிருக்கிறோமா, நாங்கள் ஏதாவது கேட்டிருக்கிறோமா, இது ஒன்றுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு பண்ணவும், சரி நீங்கள் மனுவாக எழுதி கொடுங்க, நாங்கள் யார் யாருக்கு நீங்கள் உண்ணாவிரதம் அறிவிக்கணுமோ அவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்றோம் ஒரு டேட் சொல்லிவிட்டு நீங்கள், நாங்கள் ஒரு டேட் சொல்கிறோம், அந்த டேட்டுக்கு நீங்கள் இருங்கன்னு உதவி பண்ணார்.
இங்கே ஏதாவது நடவடிக்கை எங்களுக்கு இருக்கா? ம். ஒரு பத்து நாள் டைம் வச்சு ஒரு கோரிக்கை வாங்கி அனுப்புகிறார்.
சூப்பரண்டு உதவி பண்ணார். வச்சு கோரிக்கை, உங்கள் கோரிக்கை நீங்கள் எழுதி கொடுங்க, நாங்கள் அனுப்பிச்சிட்டு நீங்கள் நான் சொல்கிற டேட்டுக்கு நீங்கள் இருங்க வேணா அப்படின்ட்டார். அப்புறம் அதே மாதிரி உதவி பண்ணார்.
உண்ணாவிரதத்தை நீங்கள் மனுவாக எழுதி அனுப்பிட்டு எந்த பதிலும் வரல, உண்ணாவிரதம் ஆரம்பிக்கிறீங்க.
அனுப்பிட்டு ஆரம்பிச்சிட்டோம்.
எத்தனை நாள் போச்சுங்க?
மூணு நாள் இருந்தாங்க, சாப்பிடவே இல்லை, தண்ணி மட்டும்தான், வெறும் தண்ணி குடிப்போம், படுத்துக்குவோம்.
சாப்பிடவே இல்லை யாரும். அப்போ தனி அறையில் வச்சுருவாங்கல்ல,
தனி அறையில் வச்சுட்டாங்க. நூற்றி இருபத்தோரு பேர்த்தையுமே தனியாக ஒரு மூணு ரூம் இருந்ததுங்க. தனியாக மூணு ரூம்லேயும் எங்களை வச்சுட்டாங்க.
காவல் காவல் போட்டுருவாங்க,
காவல் போட்டாங்க, மாமூல் காவல் தான் போட்டிருந்தாங்க. சாப்பாடு டைமுக்கு சாப்பாடு மட்டும் கொண்டாந்து வச்சுருவாங்க.
தொட மாட்டீங்க.
நாங்கள் சாப்பாடை தொட மாட்டோம், கொண்டாந்து வச்சுருவாங்க. அவங்கவுங்க பிளேட்டில் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அது சாயந்தரம் வந்து எடுத்து கொட்டிட்டு மறுபடியும் புது பா வேறு சாப்பாடு வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படியே மூணு நாள் நடந்தது. மூணாவது நாள் மாவட்ட நீதிபதி, போலீஸ் அதிகாரி பெங்களூருக்காரர், அவர் பேர் என்னன்னு தெரியல, அவர் ஒருத்தர், இந்த ஜெயில் மினிஸ்ட்ரு அந்த இலாக்காவில் அவங்க செக்ரட்டரி யாரோ ஒருத்தர், மூணு பேர் வந்திருந்தாங்க. நீதிபதி, எங்கள் வக்கீலுங்க ஒரு எல்லாம், எங்கள் வக்கீலுங்க எல்லாமே வந்திருந்தாங்க. வந்து அப்புறம் சரி நாங்கள் இதுக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கான இது, அது உங்கள் மேலே என்ன வழக்கு இருக்குது, என்ன கண்டிஷன் இருக்குதுன்ட்டு நாங்கள் உத்தரவு போட முடியாது. கேஸை கூடிய விரைவில் நடத்தி முடிக்கிறதுக்கு நாங்கள் பண்ணுறோம், நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு விசாரணை பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணுறோம், நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒப்புதல் சொன்னாங்க.
வேகமாக கேஸ் நடத்துறதுக்கு ஏற்பாடு
அப்புறம் சூப்பரண்டோ சரி ஒத்துருக்குறாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, முடிச்சுக்காங்க, ஒரு தடவை முடிச்சுக்காங்க.
முடிச்சுக்குங்க.
அப்புறம் கஞ்சி கொண்டாந்து உண்ணாவிரத்தை முடிச்சு வச்சுட்டு போனோம். அப்படி நீதிபதி, மாவட்ட நீதிபதி. அப்புறம் நடக்கலைங்க.
அதுக்கு பிறகு கேஸ் நடக்கல.
அந்த அந்த அன்னைக்கு தான் அது முடிஞ்சதோடு சரி, அவங்க வந்துட்டு சொல்லிட்டு போனதோடு சரி, மறுபடியும் எதுவும் கண்டுக்கல.
அடுத்த வாய்தால இருந்தால் அப்புறம் வெறும் வாய்தா
ஆவா இதான் மறுபடியும் வாய்தாவே தான். அந்த உண்ணாவிரதம் முடிக்கிறதுக்கு அந்த சொன்னது எங்களுக்கு உத்தரவாதம் எல்லாம் அவங்களுதேங்க.
உத்தரவாதம்.
நீதிமன்றத்திலிருந்து எல்லாமே அவங்க போலீஸ் கட்டுப்பாட்டில் இருக்குது. எந்த கேஸை விசாரிக்கிறாங்க, எந்த இதை முடிக்கிறாங்க,
அந்த இடைப்பட்ட காலத்தில் வேற எந்த வழக்கும் விசாரணை முடியலைங்க.
எதுவுமே இல்லைங்க, எதுவுமே கிடையாது. ஆனால் வேறு கேஸெல்லாம் நடக்குது போகுது, அந்த கோர்ட்டில் எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆகுது, வராங்க போகிறாங்க, நடந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீரப்பன் கேஸ் தடா வழக்கில் யாரையுமே எந்த விசாரணையும் எடுத்துக்கல எடுத்துக்கலைங்க.
எடுத்து அதே மாதிரி இங்கே கர்நாடக சிறைக்குள்ள அதிகம் வருது ஜாதி பிரச்சனையில அடிச்சுக்கிட்டு தான் இங்கே நிறையா வந்திருக்கு.
நிறையா வந்திருக்கிறாங்க, நிறையா வந்திருக்கிறாங்க.
அதான் அந்த அது இங்கே இன்னும் மோசமாக இருக்கு.
மோசமாக அது மட்டும் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது மைசூர். நாங்கள் இருக்க வரைக்கும் அதில் தான் வருவாங்க.
அதுதான் வரும்.
ஆமாம், அதில் தான் வருவாங்க.
இந்த இருபத்தி ரெண்டு பேர் வந்திருந்தாங்கல்ல, அவங்க கேஸ் எப்படி ஓரளவுக்கு வேகமாக நடந்துங்களா?
ஆமாங்க,
அது சீனிவாஸ் டிஎஃப் ஓட்ட சம்பந்தமாக.
அவங்களே சொல்லுவாங்க கேஸில் ஒன்றுமே இல்லை, எங்களுதெல்லாம் கேஸில் சாட்சிக்கு எதுவுமே இல்லை, நாங்கள்லாம் எங்களுதெல்லாம் கேஸு முடிஞ்சிடும் முடிஞ்சிருந்தாங்க.
சரிங்க,
அதே மாதிரி நாங்கள் இருக்கும்போதே முடிஞ்சிருச்சு, யாருக்கும் தண்டனை இல்லை, அதுல யாருக்கும் தண்டனை இல்லை.
யாருக்கும் தண்டனை இல்லை.
அது முடிஞ்ச உடனே தான் மூணு பேருங்க, ஆண்டிப்பன்,
பெருமாள்,
பெருமாள், மாதையன்ட்டு மூணு பேரும் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
வீரப்பனுடைய அண்ணன் மாதைய
ஆ அண்ணன் மாதையன்
அங்கே கொண்டு போயிட்டாங்க.
இங்கே இந்த கேஸில் ஒன்றுமே ஆகல அவங்களுக்கு. அங்கே பெண்டிங் கேஸ் ஆ தமிழ்நாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
பெண்டிங் கேஸ் இருந்து அங்கே கொண்டு மூணு பேர் மட்டும், மீதி எல்லாமே
மூணு பேர் மட்டும். மீதி எல்லாமே வெளியே போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க.
வெளியே
யாருக்கும் எதுவும் ஆகலைங்க. ஏ ஏன்னா அவங்களும் ஒம்பது வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கிறாங்க.
தனியாக. ஆமாம், ஏன்னா அவங்களும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தானே போகிறாங்க
ம் ஆ இல்லைங்க, இருபத் தொண்ணூற்றி ரெண்டில் அவங்க போயிருக்கிறாங்க ஜெ இதுக்கு உள்ளே.
உள்ள.
தொண்ணூற்றி ஒம்பதில் வந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தில் வந்துடுறாங்க. நான் ஆ என் கேஸ் முடியறதுக்கு முன்னே அவங்களுக்கு முடி தடா வழக்கு முடியறதுக்கு முன்னே அவங்களுக்கு வழக்கு முடிஞ்சிருச்சு.
ரெண்டாயிரத்துல வந்துடுறாங்க. ஆமாம் ஆமாம், எட்டு வருஷம் முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது.
ம் ஆ வந்துட்டு வந்திருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட அவங்களும் எட்டு வருஷம் முழுமையாக இருந்துருக்காங்க.
அது சென்ராஜ்னு ஒரு ஆள் பெயில் இருந்தாலும் பெயில் கேன்சல் பண்ணிவிட்டு அவரே உள்ளே வந்துட்டு அப்படி. சேத்துக்குழி கோவிந்தனோட அண்ணன்
ஆமாம், சின்ராஜுங்க.
சின்ராஜ் உள்ளே இருந்த அப்படி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் உள்ளே இருந்த அப்படியே. அப்புறம் ஜாமீன் சரி வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து ஜாமீன் எடுத்துட்டாங்க, நாங்கள் போகிறேன் மறுபடியும் ஜா ஏன் உள்ளே இருக்கணும் போகிறேன் அப்படின்ட்டு வெளியே வந்தார். போனாலும் கொண்டு போய் சுட்டு விட்டாங்களாமா.
ஓ, அவர் இந்த இருபத்தி ரெண்டு பேரில் வந்து இருந்தவர் தான் பெயிலில் போனது.
இருந்தவர் பெயில போயிட்டுங்க. இல்லை இல்லை பெய் ஏற்கனவே பெயில் இருந்தாள் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தாங்க முடியாமல் நம்மளை இம்சை பண்ணுறாங்கன்ட்டு பெயிலே கேன்சல் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டு அப்படி அவரே வாரண்ட் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டு அப்படி.
ஓ, பெயில் இருந்தாள் சரண்டர்
இந்த அக்பரே வேண்டாம், நம்ம கம்முன்னு உள்ளே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு.
வந்தவர் மீண்டும் பெயிலில் போகிறாரு, போனோம்
இவங்க போலீஸு எடுத்துருக்குறாங்க, ஜாமீன் எடுத்துருக்குறாங்க. இது இவருக்கு தெரியல. வீ வீட்டு வீட்டுக்கார மலையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வந்துட்டு வெளியே ஏப்பா உள்ளே இருக்கிற அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து கேட்லேயே எடுத்துகிட்டு போயிட்டாங்களாமா.
மாட்டிக்கிட்டார்.
சொல்கிறாங்கல்ல அவங்க, அவங்க கேஸுக்காரர் சின்ராஜை கொண்டு போய் சுட்டு விட்டாங்களாம் அப்படின்னு. உள்ளே இருந்தாலும் கூட்டி போய் எடுத்துகிட்டு போய் சுட்டு விட்டாங்க.
அதே மாதிரி இந்த ரவுடி, வழிப்பறி, போக்கிரி இந்த மாதிரி ஆளுகளை ஜெயிலுக்கு வெளியில் வேணாம் வச்சுக்கிட்டு இருந்து சிட்டி போலீஸ் பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம் பிடிச்சோம்.
நாங்கள் தப்பிச்சு போகிறதே கஷ்டம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, நிறைய நடக்குதுங்க.
அந்த மாதிரி அங்கே நடக்குது.
ஒரு பையன், ஒரு சின்ன வயசு தாங்க, ஒரு சாய் பையன், ஒரு பதினஞ்சு நாள் உள்ளே இருப்பான், பதினஞ்சு நாள் வெளியே இருப்பான், மறுபடியும் பதினஞ்சு நாள் உள்ளே வந்துடுவான்.
போனால் அவ்வளோதான், வந்து
ஏன்டா என்னடா எங்களுக்கு தான் தலைவிதி இப்படியெல்லாம் கிடக்குறோம், உனக்கு ஜாமீன் போகிறீங்களே ஏன் வெளியே விட்டா தானே வெளியே விட்டா தானே, எங்கேயோ நடந்தாலும் கொண்டு வந்து என்ன பிடிச்சிட்டு வந்து கேஸ் எழுதி உள்ள தள்ளி விட்டுறாங்க.
கண்டுபிடிக்க முடியலன்னா அவன் பிடிச்சாரி போயிடும்,
யாரோ ஏதோ திருட்டு திருட்டு கேஸ் ஏதோ திருட்டு நடந்தாலும் என்ன தான் கொண்டாந்து உள்ள போடுறாங்க. அப்புறம் காலப்போக்கில் அவன் அப்படியே மாறிட்டாங்க.
விட மாட்டாங்க. போனால் திருடுவோம்.
திருடுவோம் அப்படி சொல்கிறான். போனால் திருடுவேன், பிடிப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் வந்துடுவேன். ரொம்ப இதே தான் என் தொழில, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது, வாழ்கிறத விட மாட்டாங்க அப்படிங்கிறான். அப்படி இருக்குதுங்க. அப்படியும் நிறைய பேர் குற்றவாளியாக இருக்கிறாங்க.
ஒரு குற்றவாளி திருத்துறதுக்கு தான் சிறை.
அவனை மாற்றி நல்வழிப்படுத்தி அனுப்பணும்.
மாற்றி படுத்தி சரி போப்பா நீ நீ இது மாதிரி செஞ்சிருப்ப, இனிமேல் செய்ய வேண்டாம் அப்படின்னா அவனும் பண்ணான். திருத்தி அனுப்புறதுக்கு தான் சிறை இருக்குது.
சிறைன்னு தேடிட்டு வந்தாங்க,
வெளியே போனால் விட்றது இல்லைங்களா.
பிடிச்சிட்டு வந்துடுறாங்க.
இப்போ உள்ளூர்காரன் மைசூர் பதினஞ்சு நாள் வே உள்ளே இருப்பான். மறுபடியும் இப்போ பதினஞ்சு நாள் ஆளை காணோம் போகிறேன்ட்டு போவான். அடுத்த பதினாலு கழிச்சு மறுபடியும் உள்ளே வந்துடுவான். நாங்கள் இருக்கும்போதே பல தடவை வந்திருக்கிறோம். வர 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 ஆள் நல்லா கொஞ்சம்
டெவலப் ஆகிட்டான்.
டெவலப் ஆகிட்டு அப்படி. ம் கை வைக்கிறது, கை வைக்காது இருந்தாலும் விட்றதில்ல, கேஸ் போடுறாங்க, செஞ்சுக்கிட்டே போகலாம் அப்படின்னு வராங்க.
போனோடனே கை வைக்கிறது ரெண்டு வச்சிட்றேன்.
அந்த மாதிரி இருக்குது சிறைத்துறையில்.
சரியும் இப்போ காவல்துறை அவங்க என்ன சொன்ன சிட்டி கிரைம் சொல்லுவாங்க, கிரைம் பிரான்ச், அதுதான் பிடிக்கிறது.
அதாவது அவங்க தான் ஆ ஆ பிடிக்கிறது. அந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு
நிறைய பேர் வக்கீல் வந்தால் தான் நாங்கள் போவோம், இல்லைன்னா வெளியில் போனோடனே பிடிச்சி பத்து நாள் வச்சிருந்துட்டு மாதிரி கொண்டாந்து விட்டுருவாங்க.
விட்ருவாங்க. சரிங்க, வக்கீலே வச்சு போனால் மட்டும் என்னங்க பண்ண, வக்கீல் நம்ம கூட இருக்கு.
மீண்டும் இப்போ இந்த சதாசிவ கமிஷனில் பாதிக்கப்பட்டு பொய் வழக்கில் கைதாகி போன பொம்பளைங்க கொஞ்சம் பேருக்குலாம் கிளைம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது இதுக்கு மூவ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஹென்றி திபேன் இவங்க மாதிரி டீம் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க.
ஆமாங்க.
அவங்க மீண்டும் ஏதாவது உங்களை தொடர்புடுத்தாங்கன்னா நீங்கள் அவங்கள ஏதாவது கான்டாக்ட் பண்ணீங்களா? ஏதாவது போய் பார்த்தீங்களா?
நாங்கள் க அந்த மாதிரி பார்த்தோங்க.
சரிங்க.
இப்போ மத்தியத்தில் அவங்க கொஞ்சம் பின்வாங்கிட்டாங்க.
முதல் முதல்ல வந்த மாதிரி.
என்டிடிபன் குரூப் வந்த மாதிரி இப்போ வ வரல.
சரிங்க.
அப்புறம் நாங்கள் எங்கள் இதுலேயும் இப்போ எல்லாம் பெயிலில் வந்தவங்க, அந்த கேஸ் முடிச்சுட்டு வந்தவங்க எல்லாமே எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக போகிறதுக்கும் எல்லாம் சங்கடப்படுறாங்க.
போராடி சலிச்சு போச்சு,
போராடி சலிச்சு போச்சுங்க. போராடி போராடி சலிச்சு போச்சு.
வயசாகிட்டு எல்லாம்
வ எல்லாம் வயசாகிடுச்சு. சில பேர் செத்து போயிட்டாங்க, சில பேர் இல்லவே இல்லை. அப்புறம் அவங்க வாரிசுங்கெல்லாம் கூட அட போவாங்க, எங்கே நாங்கள் இத்தனை வருஷமாக நாங்களும் எத்தனை தடவை நடந்து என்னென்ன மனு கொடுத்தோம் எல்லாம் பண்ணணும், எதுவுமே இல்லை, இனி மட்டும் என்ன வந்துட போகுது, நம்பிக்கை இழந்துட்டாங்க.
நம்பிக்கை இழந்துருச்சு.
நம்பிக்கை இழந்து போச்சு. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தோம் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வகையில் நியாயம் கிடைக்கும். நம்ம சும்மா கொண்டு போய் கேஸ் போட்டு அனுபவிச்சுட்டு வந்தாலும் எட்டு வருஷம் போச்சு, சொத்து போய் எட்டு வருஷம் க நம்ம அனுபவிச்சதும் போய் ஏதோ பின்காலத்துக்கு நம்மளுக்கு எல்லாம் வயசான காலத்தில் ஏதோ ஒரு நமக்கு ஒரு உதவியாக இருக்கும், ஒரு கவர்மெண்ட் உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அவங்களும் ஒப்பந்தம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, வரும்னு எதிர்பார்த்தோம், கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம்.
எட்டு வருஷம் போச்சு, சொத்து போச்சு.
அந்த மாதிரி நிலைமை எதையும் காணும்,
அந்த முதல் கட்ட விசாரணையில் விசாரிச்சிருந்ததில் வந்திருந்தால் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு நீ மறுபடி வர்றதுக்கான வாய்ப்பு
வாய்ப்பு இருக்குங்க. அந்த தொண்ணூ அப்போ முதல் விசாரிக்கும் போது தான் இதில் விடலிங்களே எங்களை சொல்கிறதுக்கு, சாட்சி சொல்கிறதுக்கு விடலையே, போலீஸ் தடுத்துட்டாங்க.
போலீஸ் எடுத்துட்டாங்க.
அப்போ அதனால் நாங்கள் சாட்சி சொல்லலை. அதனால் இப்போ எங்கள் பேர் விட்டு போனதுனால எங்களுக்கு அந்த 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 விதமான இது எதுவும் காணோம்.
அப்போ உங்களோட இருந்ததில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே அது சொல்லவே இல்லை, யாருமே சொல்ல சொல்ல.
சொல்லவே இல்லைங்க, யாருமே சொல்லலை, சொல்லலைங்க. சாட்சி ஜாமீனில் வந்தவங்க பெரும்பாலும் சொல்லவே இல்லை, விடவே இல்லை, சாட்சி சொல்லவே விடலை. சிறையில் இருந்தவங்க அவங்க வீட்டில் இருந்தவங்க சொல்லிக்கிட்டாங்க, சாட்சி சொன்னாங்க.
இந்த மாதிரி கொண்டு போனாங்க, ஜெய சிறையில் இருக்கிறாங்க அப்படின்னெல்லாம் அவங்க சொன்னாங்க. நாங்களே நேரடியாக போனதுனால எங்களை சொல்கிறதுக்கு உள்ள இருந்ததுனால எங்களுக்கு இன்னும் பயமும் ஒரு பக்கம்.
பெயிலில் இருந்ததுனால எத்தனை பேர் அப்படி பெயில் இருந்தது? ஐம்பத்தி ஒன்றா எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு பேருங்க. ஆ அஞ்சு கேஸ்லேயுமே ஐம்பத்தொன்று.
உள்ளேருந்து நாற்பத்தொம்பது. ம்
ஆ ஓபிள் செட்டியார் முத்துராஜ் ரெண்டு விட்டு ஆ நாற்பத்தொம்பது பேர்.
உள்ளேருந்து நாற்பத்தொம்பது, வெளியில் வந்தது எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு.
இந்த எழுபத்தி ரெண்டு பேருமே சொல்லல,
ம் சொல்லலைங்க.
பெரும்பான்மையான பாதிப்புக்குள்ளானவங்க இந்த எழுபத்தி ரெண்டு பேர்.
ஆமாங்க,
ஆனால் யாருக்குமே சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சொல்ல வாய்ப்பு கிடைக்கல. அவங்க சிறையிலே இருந்திருந்தோம்னா கூட நாங்கள் இன்னும் நாலு வருஷம் இருந்து இருந்தால் கூட இவ்வளோ நாங்கள் சிரமப்பட்டிருக்க முடியாது, சிரமம் வந்திருக்காது.
அது பெயிலில் வந்தவங்களுக்கு வந்த சிரமம்.
வந்தவங்களுக்கு இருந்த சிரமம் உள்ளே இருந்தவங்களுக்கு இல்லைங்க. நாங்களும் ஜ நாலு வருஷம் ஜெயிலில் இருந்து இருந்தாலும் இன் பின்னாடி நாலு வருஷம் பட்ட கஷ்டம் அந்த உள்ளே இருக்கும்போது குடும்பத்தை பிரிஞ்சிருந்தோம், ரெண்டாவது சாப்பாடு இல்லை, ஜெயில் வாழ்க்கை அது தேவையில்லை. ஆனால் வெளியே வந்து அதை விட கஷ்டம் அனுபவிச்சிட்டோம்.